அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பணவரவை அதிகரிக்கக்கூடிய சர்க்கரை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்னோட முழுமையான கருத்துக்கள் உங்களை வந்து சேராது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆல்னு கொடுங்க. அப்போ தான் என்னோட எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களை உடனுக்குடன் தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் நல்ல ஆடம்பரமான சுகபோக வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அதற்கேற்ற சூழ்நிலை, வருமானம் இல்லாமல் தவிப்பார்களே அன்றி வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் அப்படியான வாழ்க்கையில் வாழத்தான் அனைவரும் விரும்புவார்கள். இப்படி வாழக்கூடிய வாய்ப்பை அருளக்கூடியவர் சுக்கிர பகவான். ஆகையால் தான் திடீரென வசதி வாய்ப்புடன் வாழக்கூடியவர்களை பார்த்து நாம் அவர்களுக்கு சுக்கிர திசை அடித்து விட்டது என்று சொல்வோம். ஆமாம், சுகபோக வாழ்க்கை வாழ சுக்கிரன் அருள் நிச்சயம் நமக்கு தேவை. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அனைவருமே சுக்கிர யோகத்தை பெற முடியும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமையில் காலை ஆறு மணிக்கு முன்பாக செய்ய வேண்டும். ஆகையால் அதற்கான பொருட்களை முதல் நாளே தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பரிகாரம் செய்வதற்கு முதலில் அறுநூறு கிராம் வெள்ளை சர்க்கரை உங்களுக்கு தேவை. மருந்து கலக்காத வெள்ளை சர்க்கரை நீங்கள் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் இதை இந்த சர்க்கரையை வைத்து கட்டுவதற்கு ஒரு வெள்ளை நிற துணியையும் நீங்கள் ஏற்பாடு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்றும் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றும் நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமையன்று காலையில் குளித்து முடித்த பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றுங்கள். அதன் பிறகு வாங்கி வைத்த சர்க்கரையை வெள்ளை துணியில் வைத்து அதில் ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்றும் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றும் வைத்து ஒரு முடிச்சாக கட்டி கொள்ளுங்கள். இந்த முடிச்சை பூஜை அறையில் வைத்துவிட்டு ஓம் சுக்கிராய நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அதோடு ஓம் லக்ஷ்மி தாயே நமக என்ற மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். அதன் பிறகு இந்த முடிச்சை பூஜை அறையில் நீங்கள் வைத்து விடுங்கள். இதை எறும்பு மொய்க்காத அளவிற்கு பத்திரமாக வைத்து கொள்ளுங்கள். இந்த மூட்டையின் அருகில் நீங்கள் கற்பூரத்தை வைத்தால் அதில் எறும்பு மொய்க்காது. அதனால் நீங்கள் மூட்டையின் அருகில் கற்பூரத்தை வைத்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு பதினைந்து நாள் காத்திருக்க வேண்டும். பதினைந்து நாள் கழித்து வரும் புதன், சனி, செவ்வாய் இந்த மூன்றில் ஏதாவது ஒரு நாளில் இந்த முடிச்சை நவகிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானுக்கு முன்பாக வைக்க வேண்டும். அதற்காக உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் சிவன் கோவில், எந்த கோவிலிலாவது நவகிரகங்கள் இருக்கும் கோவிலுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். முதலில் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு இந்த மூட்டையை கொண்டு சென்று சுக்கிரன் பகவான் முன்பாக வைத்து விடுங்கள். மூட்டையை வைக்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கு சுகபோக வாழ்க்கை அமைய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பின்னர் மறுபடியும் நீங்கள் விநாயகரை ஒரு முறை வணங்கிவிட்டு உங்கள் வீட்டிற்கு வந்துவிடுங்கள். அவ்வளவுதான் இந்த பரிகாரம். வருடத்திற்கு ஒரு முறை செய்யக்கூடிய பரிகாரம் இது.
ஆனால் வருடம் முழுவதும் நீங்கள் செல்வ செழிப்பாக வாழ்வதற்கு உங்களுக்கு யோகத்தை தரும். வெள்ளிக்கிழமையன்று மகாலட்சுமி தாயார் மற்றும் சுக்கிர பகவான் ஆகிய இருவருக்குமே உகந்த நாள். அதனால் இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமைகளில்தான் செய்ய வேண்டும். அதே போல வெள்ளை நிற சர்க்கரை நாணயங்கள் இவை அனைத்துமே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது, சுக்கிரனுக்கும் உகந்தது. இவற்றை கொண்டு நீங்கள் செய்யப்படும் இந்த பரிகாரமானது கோடீஸ்வர யோகத்தை நிச்சயம் தரும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் எந்த பரிகாரம் செய்தாலும் அதன் மேல் நம்பிக்கை வைத்து முழுமையாக இந்த பரிகாரம் நமக்கு கை கொடுக்கும் என்று நம்பி செய்யுங்கள். எந்த ஒரு பரிகாரத்தின் மீதும் சந்தேகப்பட்டு செய்து விடாதீர்கள். அதனால் உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. நம்பிக்கையோடு செய்யும் பரிகாரங்கள் மட்டுமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.